Viewers, welcome to Kovai Kathiravan nighty shop. So நம்ம கோவை கதிரவன் நைட்டி ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காம்போ ஆஃபர்ஸ் இருக்குது. 4 பீஸ் 700 ரூவா, 3 பீஸ் 700 ரூவா, 2 பீஸ் 600 ரூவா. அது போக night suit, kaftan nighties, banian cloth, umbrella nighties, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ இப்போ ஸ்டார்டிங் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் என்ன காமிக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 700 காம்போ ஆஃபர் தான் காமிக்க போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங் வித் ஜிப்பு, இதில் ஓவர்லாக் வராது, முன்னாடி பேக்கெட் மட்டும் வரும். XL to XXL sizes வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ஆஃபரில் இருக்குது. அதாவது 4 piece 700 combo offer. அதில் வந்து பார்த்தீங்கன்னா XL to XXL sizes வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதிலே வந்து உங்களுக்கு போட் நெக் இருக்குது. இது வந்து பைப்பிங்கு கலெக்ஷன்ஸ் வந்து சாம்பிளுக்கு ஒரு 4 பீஸ் மட்டும் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஒரு 4 பீஸ் மட்டும் உங்களுக்கு இது மாதிரி உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து போட் நெக். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 piece 700 combo offer. 4 piece 700 combo offer. Next collections வந்து பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு பேக்கெட் இருக்குது, சைடு பேக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கும். இது வந்து 3 பீஸு 700 ரூவா காம்போ ஆஃபர். இதில் கலெக்ஷன்ஸ்லாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். சாம்பிளுக்கு தான் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கலர்ஸ் பார்த்துக்கோங்க, எல்லாமே மல்டி கலர்ஸாக இருக்கும். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங் வித் ஜிப் இருக்குது. பாந்தி டிசைன்ஸ்லேயே பைப்பிங் வித் ஜிப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. ஜிப் நைட் எலாஸ்டிக் மாடலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. பாந்தினி டிசைன்ஸில் எலாஸ்டிக் மாடல் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சைடு பேக்கெட் வித் ஓவர்லாக்கோட இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு 3 piece 700 combo offer தான். சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா L to XXXL sizes வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ஆஃபரில் இருக்குது. 3 piece 700 combo ஆஃபரில் L to XXXL sizes வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு.
நான் இல்லைங்க, ஒன்றும் செய்ய ஆகலைங்க.
சைஸஸ்லாம் ரேட் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3 piece 700 combo offer தான்.
இல்லை, கொண்டு வர வேண்டாம்.
கிளாத் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நெக் டிசைன்ஸும் உங்களுக்கு இருக்குது.
என்ன பண்ணதுன்னா வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணுற மாதிரி இல்லை.
நெக்ஸ்ட் வந்து பனியன் கிளாத் நைட்டி தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L to XXXL sizes வரைக்கும் இருக்குது. இதுவும் உங்களுக்கு 3 piece 700 combo ஆஃபரில் போட்டிருக்கோம். சைடு பேக்கெட் இருக்குது, ஓவர்லாக் இருக்குது. நெக் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூட வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். கலந்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 3 piece 700 combo ஆஃபரில் எப்படி வேணாலும் நீங்கள் மிக்ஸ் மேட்ச் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அதே வந்து பார்த்தீங்கன்னா கப்தான் நைட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 piece 700 combo ஆஃபரில் தான் போட்டிருக்கோம்.
என்ன முடிவு என்ன வரல?
சென்டரில் வந்து நாட் இருக்கும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
முடிவு வரல இல்லை.
நெக்ஸ்ட் என்ன காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் வந்து 600 காம்போ ஆஃபர். இது ஒரே சைஸஸ் தான், XL XXL sizes. இதில் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் வந்துருக்கும். சைடு பேக்கெட் இருக்காது, ஓவர்லாக் இருக்காது. கிளாத் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். காட்டன் தான், கெட்டியாக இருக்கும். 3 பீஸ் வந்து உங்களுக்கு 600 காம்போ ஆஃபரில் போட்டிருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கா ரொம்ப பிடிக்குமோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட்டன் டைப்பு 3 பீஸ் வந்து 600 combo offer, XL XXL sizes combo ஆஃபரில் இருக்குது. நெக்ஸ்ட் என்ன காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வந்து 600 காம்போ ஆஃபர் தான். இது வந்து பிராண்டோல் பிராண்டு. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா L to XXXL sizes வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ஆஃபரில் இருக்குது. சைடு பேக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கும். 2 பீஸ் வந்து 600 காம்போ ஆஃபர். அதே வந்து எலாஸ்டிக் டைப் இது பிரிண்ட்டு. இந்த பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக எலாஸ்டிக் டைப்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் நைட்டிஸ் தான், சூப்பராக இருக்குது. மல்டி கலர்ஸ் தான், பிளாக் வித் மஸ்டர்ட் கலரு. இது எல்லாமே உங்களுக்கு 2 பீஸ் வந்து 600 காம்போ ஆஃபர். இந்த எம்ப்ராய்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா XL to XXL sizes இருக்கு. சைடு பேக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் எம்ப்ராய்டிங் பேட்ச் ஒர்க். நெக்குக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி வந்திருக்கும். இது கலர்ஃபுல்லாக இருக்கு, மல்டி கலர்ஸ் மாதிரி மிரர் ஒர்க் வச்சிருக்கு. சைடு பேக்கெட் இருக்கு, ஓவர்லாக் இருக்கு. XL to XXL sizes இருக்கு.
நிறைய கலர்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஃப்ராக் நைட்டிஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப் மாதிரி தான் உங்களுக்கு. ஹிப் கிட்ட வந்து எலாஸ்டிக் பண்ணிக்கலாம். நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பெண்ட் ஆகும். இது ஒரே சைஸஸ் தான். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கலாம். 2 piece 600 combo offer. 2 piece 600 combo offer தான். எல்லாமே 2 piece 600 combo offer தான். இப்போ நான் காமிச்சது எல்லாமே உங்களுக்கு 2 piece 600 combo offer. Next வந்து நைட் சூட்டு, மல்டி கலர்ஸ் மாதிரி இருக்கு. பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைடு பேக்கெட் இருக்கு, ஓவர்லாக் கொடுத்துருக்கோம் எல்லாத்துலயுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பீஸ் வந்து 600 combo offer. L to XXL sizes வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. 2 piece 600 combo offer. Colours வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. பேண்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா நைட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். பனியன் கிளாத்ல அம்பர்லா நைட்டி. கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பெல் ஸ்லீவ் வந்துடும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நாட் இருக்கு. இதுலேயும் உங்களுக்கு சைடு பேக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கும். இது வந்து 2 பீஸ் வந்து 600 காம்போ ஆஃபர். ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பனியன் கிளாத்ல. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா XL to XXL sizes இருக்கு. XL to XXL sizes இருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் நைட்டி தான் காமிச்சிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஜிப் வந்திருக்கும். 3 ஜிப் வந்திருக்கும் உங்களுக்கு. இது உங்களுக்கு 2 piece 600 combo offer தான். XL to XXL sizes இருக்கு. சைடு பேக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கும். ஒரு ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுடிதார் போட்ட அந்த ஷேப்ல தான் இந்த ஃபீடிங் நைட்டி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கிளாத் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். Heavy cloth. 2 piece 600 combo offer. Next வந்து பார்த்தீங்கன்னா டாப் நைட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். குர்த்தி மாதிரியே இருக்கும். இது போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியவே போட்டு போய்க்கலாம். சைடு பேக்கெட் இருக்கு, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாட் இருக்கு. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L to XXL sizes வரைக்கும் இருக்கும். 2 பீஸ் வந்து 800 காம்போ ஆஃபர். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பிளுக்கு ஒரு 2 பீஸ் தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கு, கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்கு. ஸோ சாம்பிளுக்கு வந்து ஒரு 2 பீஸ் மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கணும் பார்த்தீங்கன்னா ஜம்போ சைஸஸ் நைட்டிஸ் தான். ரொம்பவே பெருசாக இருக்கும். ஃப்ரில் வச்சிருக்கு முன்னாடி, ஹெவி கிளாத்து, சைடு பேக்கெட் இருக்கு, ஓவர்லாக் இருக்கு. பார்த்துக்கோங்க, ரொம்பவே பெருசாக இருக்கும் ஜம்போ சைஸஸ். 2 பீஸ் வந்து 700 காம்போ ஆஃபர் தான் போட்டிருக்கோம். கிளாத் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பிக் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பீஸ் 700 காம்போ ஆஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒர்த்தாக இருக்கும். ஸோ நம்ம கோவை கதிரவன் நைட்டி ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்போ சைஸஸ் நைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்பின் கிளாத் ஸ்பன் மெட்டீரியலு. ரொம்பவே கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்கும் உங்களுக்கு. சைடு பேக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கும். இது மால்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா 1500 அந்த மாதிரி ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து 600 காம்போ ஆஃபர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு பீஸ் வந்து 600. ஸோ சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XL, XXL, 3XL வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது போக ஜம்போ சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் கலெக்ஷன்ஸில் இருக்குது. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி தவிர மற்ற ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து உங்களுக்கு 7 பார்ட்டு காட்டன் தான், ஓவர்லாக்கோட போட்டிருக்கு. ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 75 ரூபா. 7 பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா 75. இதுல 8 பார்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 85. ஓவர்லாக்ல போட்டே இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி இருக்கு. இது வந்து கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மங்கை கிளாத் மாதிரி வரும், எம்ப்ராய்டிங் போட்டிருக்கும். இதுல உங்களுக்கு ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க, இது 200. 7 பார்ட்டும் 200 தான், 8 பார்ட்டும் 200 தான். இந்த மெட்டீரியல்ல மட்டும் 7 பார்ட் வந்து 75, 8 பார்ட் வந்து 85. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டவல் தான் காமிச்சிட்டு இருக்கேன். இது வந்து உங்களுக்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உறிஞ்சு கொடுக்கும். இது வந்து 4 பீஸு 150 ரூபா காம்போ ஆஃபர்ல போட்டிருக்கோம். அது போக உங்களுக்கு இதை விட கொஞ்சம் கெட்டியா வேணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது எடுத்துக்கலாம் நீங்க. இது வந்து உங்களுக்கு 4 பீஸ் 200 ரூபாய்க்கு நல்ல ஒரு லென்த்தா வரும். நல்லா நீங்க கட்டி குளிச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கு. இது 4 பீஸ் வந்து 200 ரூபா. ஸோ நைட்டி தவிர வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது போக துண்டு இருக்கு, லுங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி நான் சாம்பிளுக்கு ஒரு ஒரு பீஸ் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ கலெக்ஷன்ஸ் வேணுன்றவங்க வீடியோ கால் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருப்பேன். ஸ்டிச்சிங் பண்ணியே இருக்கும், மூட்டியே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மீட்ரு, 2.25 மீட்ரு, 2 மீட்டர்லயும் இருக்கு, 2.25 மீட்டர்லயும் இருக்கு. 100 ரூபா தான். இந்த லுங்கிலாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனு, ஸ்டிச்சிங் வந்து மூட்டியே இருக்கும். 100 ருபீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி கலர் வேஸ்டியும் இருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம் காம்போ ஆஃபர்ல. எல்லாமே வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவை கதிரவன் நைட்டி ஷாப்ல இருக்கு. நைட்டி தவிர இன்ஸ்கர்ட்டு, லுங்கி, டவலு எல்லாமே இருக்கு. உங்களுக்கு ஷாப் வந்து கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணும் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் மூலியமா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல வீடியோ கால் வந்தீங்கன்னா ஃபுல் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு காமிப்போம் என்னென்ன இருக்குன்னு. நீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஜிபே ஆர் ஃபோன்பே தான். நீங்க கொடுக்குற அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொரியர் போட்டு விட்டுருவோம். 2 நாள்ல வந்து உங்களுக்கு பார்சல் வந்து ரிசீவ் ஆயிடும். நேரில் வந்து பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு. உக்கடம் போகிற ரூட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு பிக் பஸார் அதுக்கு நேர் ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவை ஷாப் இருக்கு. ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் உடனே உடனே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.